வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் குறித்து பல்வேறு முக்கிய தகவல்கள் என்பது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல்ன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் மற்றும் அரசியல் கட்சியினுடைய தலைமைகளுக்கு மத்தியில மிகப்பெரிய பேசும் பொருளா உருவெடுத்திருக்கின்றது அதிமுகவினுடைய தேர்தல் புறக்கணிப்பு விவகாரம் என்பது. அதிமுக இந்த தேர்தலை ஏன் புறக்கணிச்சாங்க? விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் என்ன காரணம், என்ன நடந்தது, என்ன நிர்பந்தம்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகளை முன்வைத்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பல்வேறு விவாதங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசியல் கட்சியினுடைய வட்டாரங்களுக்குள்ளேயுமே இந்த விடயம் என்பது உற்று நோக்கக்கூடிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிகழ்வா மாறி இருக்கு. சில ஊடகங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஊடகவியலாளர்கள்லாம் என்ன மாதிரியான கருத்தை இந்த விடயம் குறித்து முன்வைக்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கூட அதிமுக மறைமுக சமரசம் செஞ்சிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக நின்னாங்கன்னாக்க ஓட்டு பிரியும், அதனால அவங்க வந்து ஓட்டு வாங்கிக்கிட்டுன்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் வந்து எடப்பாடியார்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணி இந்த தேர்தல் இருந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளிவந்ததா காரணமே இல்லாம சம்பந்தமே இல்லாம இல்லாத ஒரு விடயத்தை ஊடகங்கள் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இல்லாத ஒரு விடயம், இப்படியான ஒரு விடயம் அங்க எதுவுமே நடக்கல. இன்னும் சில நபர்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு என்ன சொல்றாங்க, சி.வி. சண்முகம் அவர்கள் வந்து ஐயாவை சந்திச்சாரு, இது இந்த தொகுதி வந்து உங்களுக்கு உகந்த தொகுதி, நீங்க வெற்றி பெறுங்க, நாங்க வந்து புறக்கணிச்சுக்கிறோம்னு சொன்னாங்கட்டு எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கான பொய்களை முன்வைத்து இந்த விவாதங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஏன் இந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியாவை ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணணும் அப்படின்னாக்க, அதிமுகவை வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முக்கிய பிரதான கட்சியாக, அதிமுக வந்து விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பாங்குடைய கட்சியாக காட்டணும், மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு ஒரு ப்ரொபகண்டா பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஊடகவியலாளர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, உண்மையிலேயே வந்து அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன, பாமகவா அல்லது வேற என்ன காரணம்னு பார்த்தா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சில தகவல் என்ன அப்படின்னாக்கா, அவங்க கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் நிறைய இருக்குது, வேட்பாளரை யாரு போடுறதுன்னு தெரியல. சப்போஸ் வேட்பாளர் ஒரு பகுதியை போட்டாங்கன்னா இன்னொரு பகுதிக்குள்ள கோஷ்டி அரசியல் வரும். திமுக இதுக்குதான் வந்து கச்சிதமா பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னாக்க, பொன்முடியோடைய பையனை நிக்க வைக்கிறதா தான் பிளானு. ஆனா மாவட்ட செயலரா கொடுத்துட்டு அது பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலர் கொடுத்துட்டு அன்னியூர் சிவாவை நிக்க வச்சாங்க. ஆனா அந்த பிரச்சனை அதிமுகவுல வலுக்கும், வேற மாதிரி வலுக்கும். எப்படின்னா, சி.வி. சண்முகத்துக்கு ஒரு ஆதரவாளர் இருக்கலாம், அதே போல அங்க இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஒரு ஆதரவாளர் இருக்கலாம். இவங்களுக்குள்ள வேட்பாளரை நிக்க வச்சா இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஆகுமே, இவங்களுக்குள்ள வந்து வேற மாதிரியான ஒரு இஷ்யூ கிரியேட் ஆயிடுச்சுன்னா அது நாளைக்கு நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால இந்த தேர்தலை நம்ம புறக்கணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கள் புறக்கணித்திருக்க கூடும். மற்றபடி சமரசம் செய்வது கொள்வதோ மறைமுகமா வந்து கையை குலுக்கிக்கிறதோ எதுவுமே கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்ன, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கூடுதல் வாக்கு சதவீதத்தை கொடுக்கக்கூடும், வாக்கு சதவீதத்தை உயர்த்தவுமே கூடும். ஏன்னா களம் மூன்று, அதாவது அதிமுக, திமுக, பாமக. அப்ப இந்த தேர்தல் களத்துல பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கிறாங்க, திமுக நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி part of a percent ஓட்டை வாங்குவான்னு வச்சுப்போம். அப்ப டைரக்ட் போட்டி அதிமுக விசஸ் டிஎம்கே விசஸ் pmkன்னு இருந்தது. இப்ப டிஎம்கே விசஸ் pmkன்னு இருக்குது. அப்ப அதிமுகவினுடைய புறக்கணிப்பு அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிளஸ் பாயிண்ட். ஆனா அதுல ஒரு மைனஸுமே இருக்குது. என்ன அப்படின்னா, அதிமுகவை சார்ந்தவர்கள் அனைவருமே வந்து பாமகவிற்கு வாக்களிப்பார்களா என்கிற கேள்வியை முன்வைத்தா ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அவங்க கூட்டணிக்குள்ள வரல, அது வரல, இது வரலன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியில இருக்கக்கூடும். இதுதான் முக்கியமான ஒரு நகர்வு, இதுதான் ஒரு முக்கியமான களமா பார்க்கப்படுகின்றது. என்ன அப்படின்னா, அதிமுக வன்னியர்களே பாமகவிற்கு வாக்களிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு களப்பணியை மேற்கொள்ளணும். அதுதான் அங்க விஷயமே. அவங்க வந்து ஒரு பார்ட் ஆஃப் எ பர்சன் பிரிச்சிருவாங்கன்ற ஒரு சூழல் இருந்தாலுமே கூட இப்ப அவங்க விலகிட்டதுனால அவங்களுடைய ஓட் பர்சன்ட் சும்மா ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு 5% 6% இருக்குதுன்னா அதுல மினிமம் ஒரு 4% பாமக வாங்கி ஆகும். பாமக வாங்கினா மட்டும்தான் அங்க வந்து ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய போட்டியை நிலவ வைக்க முடியும். இல்லைன்னா மிகப்பெரிய அளவுல மைனஸா மாறும். அதிமுக நிக்கலன்றது பிளஸ்ஸா இருந்தாலும் அதிமுகவினுடைய ஓட்டை நம்ம வாங்கணும், முழுமையா வாங்கணும். இப்படி வாங்கலன்னா அது பெரிய மைனஸ் ஆயிடும். இந்த தேர்தல் களத்தை அனைவருமே உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவும் வந்து அவங்க தரப்புல இருந்து பல்வேறு அமைச்சர்கள் எல்லாமே களமிறக்கி இருக்கிறாங்க. அதிமுகவை சார்ந்தவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அவங்க யாருக்கு அவங்களுடைய கிரிட்டேரியா என்னன்னு தெரியல, புறக்கணிச்சாங்க. சோ அவங்களுடைய ஓட்டை யாருக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க, யாருக்கு ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய களப்பணி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல், இது எல்லாமே முழுமையா இருந்தா டிஎம்கேவுக்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டியா அந்த இடத்துல நம்மளால நிக்க முடியும். அதற்கான களப்பணிகளை மேற்கொள்ளும். இன்னும் ஒன்னும் அதிகபட்சமா வந்து இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோலாம் கிடையாது. இதுல வந்து இன்னைக்கு தேதி 17, இதுல ஒரு 13 நாள், அதுல ஒரு 10 23 நாள், 23 நாள் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கேம்பெயின் பண்ணக்கூடாது. அப்ப அதிகபட்சம் ஒரு 10ல இருந்து 15 நாள் தான் இருக்குது. 10ல இருந்து 15 நாளுக்குள்ள ஒவ்வொரு கிராமம் தோறும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நேரடியாக அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன இருக்குது, குறைந்தேறிகள் என்ன இருக்குன்றதை அலசி ஆராய்ந்து திமுக அதுக்கு முன்னாடி 19-21 கொடுத்த அந்த பொய்யான வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில சுட்டி காட்டியும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு, ஆனால் கைவிட்டு போன போது ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கவில்லை அப்படின்ற ஒரு விழிப்புணர்வையும் அந்த தேர்தலை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தினால் அந்த மக்களுடைய வாக்கை பெற்றால் நிச்சயமா வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை ஒரு கேஷுவலா இல்ல வெற்றி பெற்றுடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அது நமக்கு உகந்த தொகுதி, நம்ம மக்கள் வாழக்கூடிய தொகுதி, நம்ம மக்களை நமக்கு ஓட்டு போட்டுடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இயல்பா இருந்துட்டு ஒரு மேம்போக்கான களப்பணியை மட்டும் செஞ்சால் அந்த இடத்துல வெற்றிக்கான தருணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் அமையும்.
ஏன்னா களம் வந்து கிளீன் ஸ்வைப்லாம் நம்ம நினைக்க முடியாது. திமுக இருக்குது, மெஜாரிட்டி பர்சன்ஸ் அவங்கள்ட்ட இருக்கிறாங்க வேலை செய்யறதுக்கு. 12 அமைச்சர்கள், 12 அமைச்சர்களை களம் இருக்கிறாங்க. 12 அமைச்சர்களுக்கு பின்னாடி எவ்வளவு வரும்ன்றது அது எத்தனை எத்தனை பொட்டியா வர போகுதுன்னு அது தெரியல. அப்ப இந்த அளவுக்கு டிஎம்கே அந்த தொகுதியில செலவு செய்யறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் தயாராகிட்டாங்க. pmk இப்ப அவங்களுடைய சார்பில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சிலரை நியமிச்சதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம களப்பணிக்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பெயரளவுல மட்டும் இருக்கக்கூடாது, முழுமையான செயல் வடிவத்துல இருக்கணும். முழுமையான செயல் வடிவத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த தொகுதியில வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக இன்னொன்னு என்ன நினைச்சிட்டாங்கன்னாக்க, இதுல ஒண்ணு நம்ம பணம் செலவு பண்ண தேவையில்ல, எப்படி வந்து வெற்றி யாருக்கு அப்படின்றத அவங்களுக்குள்ளே நிர்ணயிச்சுக்கிட்டோம். நம்ம போயிட்டு அதுல செலவு போட்டு கோஷ்டி அரசியல், வேட்பாளர் பிரச்சனை, அவரு பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட நாம மட்டுக்கு இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க புறக்கணிச்சிருக்கிறது மீண்டும் சொல்றதுதான். ஒரு பக்கம் பிளஸ்ஸா இருந்தாலும் அவங்களுடைய ஓட் வந்து டிரான்ஸ்பர் ஆகணும். அவங்களுடைய ஓட் pmk register ஆனா மட்டும்தான் pmk வந்து அந்த களத்துல டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதற்கு பிற மாவட்டத்தை சார்ந்தவர், உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கூட நீங்க பார்க்க தேவையில்லை. நீங்க ஒரு 2-3 பேர், ஒரு 4-5 பேர் உங்களுடைய நண்பர்களை கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு பகுதிக்கு போங்க. விக்கிரவாண்டி தொகுதிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை சந்திங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைநிறைகள் எல்லாத்தையுமே கேட்டு அவேர்னஸ் கொடுக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்க அவேர்னஸ், விழிப்புணர்வு தான் தேவை. இந்த இனம் வந்து விழிப்புணர்வு அற்று கிடக்கக்கூடிய இனமா மாறி இருக்குது. அதை நாம் அந்த மக்கள்கிட்ட உருவாக்கிட்டோம் அப்படின்னாக்க நிச்சயமா இந்த தொகுதியில வந்து நாம டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு வின்னிங் பார்ட்டியா கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவரும் விக்கிரவாண்டியை நோக்கி செல்வோம், வாருங்கள். நாம் வெற்றியை நோக்கி செல்வோம், நம்முடைய இலக்கை நோக்கி செல்வோம், அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி செல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.